ஜோதிடத்துக்கு எப்படி சூரியன் முக்கியமோ அதே மாதிரி உழவு தொழிலுக்கு சூரியன் வேணும். அதனால தான் சூரியனுக்கு வந்து அவங்க படைப்புகளை செய்கிற ஒரு சிறப்பான நாள் தான் இந்த பொங்கல்னு சொல்கிறோம். தீபாவளின்றது வந்து இந்த தீமைகளை அழிக்கிறதுக்கும் அசுரனை வீழ்த்துறதுக்கும் தீய சக்திகளை ஒழிக்கிறதுக்கும் அதை கொண்டாடுறதுக்கும் பயன்படுத்துகிற ஒரு பண்டிகை. அது தீமைகளை ஒழிக்கிறதுக்கு, இது நன்மைகளை பெருக்கிறதுக்கு. நம்ம அறுவடை செய்து வந்த முதல் தானியத்தை பொங்கலாக்கி அதை வந்து சூரிய பகவானுக்கு, ஏன்னா அவர் தானே அது வந்து விளைய பண்ணியிருக்காரு. இது விளையிறதுக்காக ரொம்ப ஒத்தாசை பண்ணுது, மாடாக உழைச்சிது அந்த மாடுகள் தானே. அதனால தான் மாட்டு பொங்கல்னு சொல்லிட்டு அடுத்த நாள் கொண்டாடுறோம். அது காலங்காலமாக உழைச்சிட்டே இருக்குது. அதுக்கு ஒரு விடுதலை வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு காணும் பொங்கல்னு சொல்லி அதை ஒரு மாட்டு வண்டியில் கட்டி ஊர் பூரா சுற்றிட்டு வருவாங்க. அது மாட்டுக்கும் ஒரு ரிலீஃப் இருக்கும். எப்படி இந்த யானைகளுக்கெல்லாம் வந்து புத்துணர்வு முகாம் இருக்கோ அந்த மாதிரி அந்த நாள் அது பயன்படுறது. இப்போ நம்ம ஊரெல்லாம் சுற்றி பார்க்கறதுக்கு, புத்தாடைகள் உடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடக்கூடியது தான் காணும் பொங்கல்னு சொல்கிறோம். தமிழர்களுக்கு நிறைய பண்பாடுகள், நிறைய கலாச்சாரங்கள், நிறைய வழிமுறையான வழக்க பழக்கங்கள் இதெல்லாம் நிறைய இருக்குது. இது வந்து ஒரு அற்புதமான ஒரு பண்பாட்டு செயல்பாடு. இதில் முக்கியத்துவம் வாய்ந்தது தமிழர்களுக்கு ரொம்ப முக்கியமான பண்டிகைன்னு சொல்கிறது பொங்கல் பண்டிகைன்னு சொல்கிறோம். இது வந்து உழவு தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான பண்டிகை. ஜோதிடத்துக்கு எப்படி சூரியன் முக்கியமோ அதே மாதிரி உழவு தொழிலுக்கு சூரியன் வேணும். அதனால தான் சூரியனுக்கு வந்து அவங்க படைப்புகளை செய்கிற ஒரு சிறப்பான நாள் தான் இந்த பொங்கல்னு சொல்கிறோம். தமிழர்களின் மிகச்சிறந்த பண்டிகைகள் ஒன்றான deepavali, pongal இவை ரொம்ப விசேஷமானது. அதில் பொங்கல்னு சொல்கிறது இந்த தொழில் தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய விஷயம். இந்த வாழ்க்கையினுடைய வளத்துக்கு, அடிப்படைக்கு, அடிப்படையான தேவைகளுக்கு, உணவுக்கு, மனிதன் ஜீவித்தமாக இருக்கிறதுக்கு, ஜீவாதாரத்துக்கு தேவையானது இந்த உழவு தொழில். ஆகவே இந்த பொங்கல் பண்டிகைக்கு அதிக முக்கியத்துவம் உண்டு. தீபாவளின்றது வந்து இந்த தீமைகளை அழிக்கிறதுக்கும் அசுரனை வீழ்த்துறதுக்கும் தீய சக்திகளை ஒழிக்கிறதுக்கும் அதை கொண்டாடுறதுக்கும் பயன்படுத்துகிற ஒரு பண்டிகை. இது ரெண்டுத்துக்கும் அடிப்படையில் வித்தியாசம் நிறைய இருக்குது. அது தீமைகளை ஒழிக்கிறதுக்கு, இது நன்மைகளை பெருக்கிறதுக்கு. நன்மைகளை பெருக்கிறதோடு கூட நமக்கு நன்மைகள் கொடுக்கக்கூடிய தெய்வமான அந்த சூரியனுக்கு நன்றி செலுத்துறதுக்கான ஒரு அற்புதமான பண்டிகை இது. ஆகவே தான் இந்த பொங்கல் பண்டிகைக்கு தமிழர்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மூணு நாலு விதமாக அதை கொண்டாடுறாங்க. போகின்னு சொல்கிறாங்க, பொங்கல்னு சொல்கிறாங்க, அப்புறம் வந்து மாட்டு பொங்கல்னு சொல்கிறோம், உழவர் திருநாள்னு சொல்கிறோம், அதாவது உழவர் பொங்கல்னு சொல்கிறோம், காணும் பொங்கல்னு சொல்கிறோம். இப்படி பலவிதமாக அதை பிரிச்சிருக்கோம்.
இந்த போகின்னு சொல்கிறது என்னென்னா, பழையன களைந்து புதியன புகுதல். அந்த பழசெல்லாம் ஒழிச்சிடணும், புதுசு போத்துக்கணும். அப்போ நமக்கெல்லாம் என்ன தெரிஞ்சுட்டு இருக்கோம் அதுலன்னா, பழசாக இருக்கிற துணியெல்லாம் எரிச்சிடணும், பழசாக இருக்கிற விஷயங்கள்லாம் எரிச்சிடணும், புதுசாக துணி வாங்கி போட்டுக்கணும்னு. அது மேலே வந்து நமக்கு சுத்தமாக தெரியும். ஆனால் அதே போகி பண்டிகையில் என்ன ஆதி ஆதி காலத்தில் பூர்வாச்சாரப்படிக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மனசில் இருக்கிற அழுக்கெல்லாம் போக்கிக்கணும், நம்ம மனசில் இருக்கக்கூடிய துர்குணங்கள்லாம் போக்கிக்கணும். அதுக்கு சிறந்த ஒரு அமைப்பு கொண்ட நாள் அது. அது வந்து இக்கலாஜிக்கலி பேலன்ஸ்டு ஒரு சைக்கலாஜிக்கல் சஜஷன் அது. அது என்னன்னாக்கா, இந்த உத்தராயணம் சொல்லக்கூடிய ஒரு பகுதி ஆரம்பிக்கிறதுல ஆரம்பத்தில் இருக்கிற விழா அது. அதுதான் தை ப தை அமாவாசைன்னு சொல்லுவாங்க, தைப்பூசம்னு சொல்லுவாங்க, இந்த போகி ப பொங்கல்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பான அம்சங்கள் உடையது. அவே பழையன கலைதல்னு சொல்கிறது நம்ம கடந்த காலத்தில், அதாவது தட்சிணாயனத்தில் இருக்கக்கூடிய தாமச குணத்தினால் ஏற்பட்ட சில தீய சக்திகளையும் தீய குணங்களையும் அழித்து நல்லதொரு புத்துணர்ச்சி பெற்று புதிய மனிதராக, நல்ல மனிதராக, ஒரு நல்ல சிந்தனை உடையவர்களாக, சாந்த குணமுடையவர்களாக, ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள் உடையவர்களாக நம்ம வளர்த்திக்கிறதுக்கான ஒரு அற்புதமான சந்தர்ப்பம் தான் இந்த போகி பண்டிகைன்னு பேர். போகியை கல்யாணம்னு சொல்லுவாங்க. அந்த கல்யாணம்னா என்ன அர்த்தம்னா, அது ஒரு கல்யாண க ஒரு குதூகலத்தோடு கொண்டாட வேண்டிய ப ஒரு பண்டிகைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா தை பிறந்தால் வழி பிறக்கும்னு பேர். அந்த தை பிறந்துடுத்துன்னா மகர மாதம் வந்துடுத்துன்னா இனிமேல் வீட்டில் நடக்க வேண்டிய சுபகாரியங்களை பற்றி பார்க்கலாம், அதுக்கான முயற்சிகள் எடுத்தால் வெற்றி கிடைக்கும்னு ஆரம்பிக்கிறது தான் அதனுடைய அடிப்படை சித்தாந்தம். அப்படிப்பட்ட நிலையில் அந்த தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லிட்டு அந்த தை மாதத்தில் உத்தராயண புண்ணிய காலத்தில் முதல் மாதத்தில் நடுப்பகுதியிலே வரக்கூடிய அற்புதமான பண்டிகைகளுக்கு விசேஷத்தும் அதிகமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த போகியில் வந்து பழையன கலந்து புதுவன போகணும்னு சொல்லிட்டு தீய குணங்கள்லாம் வந்து நல்ல குணங்களை பெறணும்னு சொல்கிறோம். பொங்கல்னு சொல்கிறது நம்ம அறுவடை செய்து வந்த முதல் தானியத்தை பொங்கலாக்கி அதை வந்து சூரிய பகவானுக்கு, ஏன்னா அவர் தானே அது வந்து வளைய பண்ணியிருக்காரு. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பிளாஸ்மா, ஒரு சிங்கிள் செல், ஒரு சிங்கிள் ஆட்டம் கூட அந்த சோலார் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானுடைய அந்த ஆற்றல் இல்லாமல் வளர முடியாதுன்றது சின்ன ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற பையன்லேருந்து எல்லாரும் ஒத்துக்கக்கூடிய விஞ்ஞான உண்மை. ஸோ அந்த விஞ்ஞான உண்மையை வந்து சூரியனாக அவருக்கு படிக்கிறாரா, அவர் நேரம் வந்து சாப்பிடுவாரான்னு விதண்டாவாதம் பேசுறதுல பிரயோஜனம் இல்லை. இது ஒரு நன்றி கடன் நமக்கு நாமே செய்ய வேண்டிய ஒரு கர்த்தவியம், நல்ல செயல்பாடு. அப்படி அவருக்கு வந்து அந்த பொங்கலை படைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம விடுறோம். ஆகவே அந்த உணவை உண்ட உண்ட பிற்பாடு அடுத்தது என்ன பண்ணுறோம், இது விளையிறதுக்காக ரொம்ப ஒத்தாசை பண்ணுது, மாடாக உழைச்சிது அந்த மாடுகள் தானே. அதனால தான் மாட்டு பொங்கல்னு சொல்லிட்டு அடுத்த நாள் கொண்டாடுறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், அந்த மாடுகளுக்கு வந்து எப்போவுமே உழவு தொழில் தான் பண்ணியிருக்கு, எப்போவுமே பூமியில் கட்டி தான் அதை வந்து நம்ம ஓட்டியிருக்கோம். அது காலங்காலமாக உழைச்சிட்டே இருக்குது. அதுக்கு ஒரு விடுதலை வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு காணும் பொங்கல்னு சொல்லி அதை ஒரு மாட்டு வண்டியில் கட்டி ஊர் பூரா சுற்றிட்டு வருவாங்க. அது மாட்டுக்கும் ஒரு ரிலீஃப் இருக்கும். எப்படி இந்த யானைகளுக்கெல்லாம் வந்து புத்துணர்வு முகாம் இருக்கோ அந்த மாதிரி அந்த நாள் அது பயன்படுறது. இதெல்லாம் முடிஞ்ச உடனே சரி, நம்ம இவ்வளோ நாள் பாடுபட்டோம், வயலில் உழுத்தோம், அப்புறம் வந்து நம்ம நன்றி கடன்லாம் செலுத்தினோம், இப்போ நம்ம ஊரெல்லாம் சுற்றி பார்க்கறதுக்கு புத்தாடைகள் உடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடக்கூடியது தான் காணும் பொங்கல்னு சொல்கிறோம். இப்படி அதெல்லாம் அழகாக பிரித்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஏன் சொல்கிறோம்னாக்கா, ஜோதிட சாஸ்திரத்தில் நம்முடைய ஜாதகம் எப்படி இருந்தாலும், கிரகஸ்திதிகள் எப்படி இருந்தாலும், தசானுகூலங்கள் எப்படி இருந்தாலும், இந்த மாதிரி பண்டிகைகள் கொண்டாடும் போது அதெல்லாம் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கும், கிரகங்களை சாந்திப்படுத்துறதுக்கும், அதே கிரகங்கள் நமக்கு நல்ல கிரகங்களாக மாறத்துக்கும் மிக உன்னதமான சாதனம்னு தே தேவரகசியமாக சாஸ்திரங்களும் சொல்லப்பட்டிருக்கு.